பிரியமானவர்களே, கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினால் உங்களை வாழ்த்துகிறேன். இயேசுவின் பாதத்தில் வந்திருக்கிற நம்மை தேவன் தம்முடைய வசனத்தை அனுப்பி பூமியை சுதந்திரித்துக் கொள்கிறவர்களாக ஆசீர்வதிக்கிறார். 37வது சங்கீதம் 29வது வசனத்தை பாருங்கள். நீதிமான்கள் பூமியை சுதந்திரித்துக் கொண்டு என்றென்றைக்கும் அதிலே வாசமாய் இருப்பார்கள். 37வது சங்கீதத்தை நீங்கள் கவனமாக வாசித்து பார்த்தால் பூமியை சுதந்திரித்துக் கொள்ளக்கூடிய ஒரு சங்கீதமாக இருக்கிறது. அதில் இந்த வார்த்தை திரும்ப திரும்ப 5 தடவை வருகிறது பாருங்க. முதலாவது, நீதிமான்கள் பூமியை சுதந்திரித்துக் கொள்வார்கள். கர்த்தரால் ஆசீர்வதிக்கப்பட்டவர்கள் பூமியை சுதந்திரித்துக் கொள்வார்கள். கர்த்தருக்கு காத்திருக்கிறவர்கள் பூமியை சுதந்திரித்துக் கொள்வார்கள். சாந்த குணமுள்ளவர்கள் பூமியை சுதந்திரித்துக் கொள்வார்கள். அவருடைய வழியை கை கொள்கிறவர்கள் பூமியை சுதந்திரித்துக் கொள்வார்கள் என்று சொல்லி 5 முறை இந்த பகுதியில் வருகிறது. அந்த 5 வார்த்தைகளை பாருங்களேன். நீதிமான்கள் சொல்லும் பொழுது இயேசு கிறிஸ்துடைய இரத்தத்தினால கழுவப்பட்டு மீட்கப்பட்ட ஜனங்கள் தான் நீதிமான்கள். இலவசமாய் அவருடைய கிருபையினால இயேசு கிறிஸ்துவுக்குள் உண்டான மீட்பை கொண்டு தேவன் நம்மை நீதிமான்களாக ஆக்கியிருக்கிறார். ஆசீர்வதிக்கப்பட்டவர்கள் யாரு? கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவை விசுவாசித்து ரட்சிக்கப்பட்ட தேவனுடைய பிள்ளைகளுடைய வாழ்க்கையில் இருக்கிற எல்லா சாபங்களையும் நீக்கி போட்டு ஆசீர்வதிக்கப்பட்டவர்களாக தேவன் அவர்களை மாற்றிவிட்டார். ஆபிரகாமுடைய ஆசீர்வாதம், பரிசுத்த ஆவியானவரை குறித்து சொல்லப்பட்ட வாக்குத்தத்தம் எல்லாவற்றையும் விசுவாசத்தினால பெற்றுக்கொள்கிற ஒரு ஆசீர்வாத சந்ததியாக நம்மை மாற்றிவிட்டார். கர்த்தருக்கு காத்திருக்கிறவர்கள் சொல்லும் பொழுது யாரை குறிக்கிறது? அவருடைய பாதத்தில், ஜெபத்தில் அவருடைய முகத்தை தேடுகிறவர்கள், கர்த்தருடைய வேதத்தை வாசித்து அவருடைய வாக்குத்தத்தத்தை பற்றி கொள்ளுகிறவர்கள். நான் கடந்து போகிற பாதையில் தேவன் தம்முடைய வாக்குத்தத்தத்தை நிறைவேற்றும்படிக்காக, தம்முடைய கிருபையை இரக்கத்தை காண்பிக்கும்படிக்காக தம்மை வெளிப்படுத்துவார். இந்த பிரச்சனையில கர்த்தர் குறுக்கிட்டு செயல்படுவார் என்று சொல்லி அவருடைய பாதத்தில் பொறுமையாக காத்திருக்கிறவர்கள் தான் கர்த்தருக்கு காத்திருக்கிறவர்கள். சாந்த குணமுள்ளவர்கள் யாரு? கோழையானவர்கள் கிடையாது. மாறாக தங்களுடைய மாம்ச பலத்தை அல்லது உலகம் சார்ந்த பலத்தை அவர்கள் நம்பாமல் கர்த்தருடைய வல்லமையை, அவருடைய கிருபையை சார்ந்து கொண்டு பொறுமையாக இருக்கிறவர்கள். என்னுடைய காரியத்தில், என்னுடைய போராட்டத்தில், என்னுடைய பிரச்சனையில், என்னுடைய தேவையில், இந்த கண்ணீரின் பாதையில் கர்த்தர் குறுக்கிடுவார். என்னுடைய காரியத்தை அவர் தோள் மேல் போட்டுக்கொள்வார். அவருடைய வல்லமையை நான் சார்ந்து கொள்கிறேன். அவர் செயல்படும்படிக்காக நான் பொறுமையாக காத்து கொண்டிருக்கிறேன் அப்படின்னு சொல்கிறவங்க தான் அந்த சாந்த குணமுள்ளவர்கள். அவருடைய வழியை கை கொள்கிறவர்கள் யார்?
வேதத்தை வாசித்து அதில் வெளிப்படுத்தப்பட்டிருக்கிற அவருடைய வழிகள் செம்மையான வழிகள், நீதியான வழிகள், அதற்காக தம்மை ஒப்பு கொடுத்து கொண்டிருக்கிறவர்கள். அது யாருன்னாக்கா இன்றைக்கு இயேசுவின் பாதத்தில் வந்திருக்கிற நீங்கள் தான். அங்கே சொல்லப்பட்டிருக்கிற நீதிமான்கள், ஆசீர்வதிக்கப்பட்டவர்கள், கர்த்தருக்கு காத்திருக்கிறவர்கள், சாந்த குணம் உள்ளவர்கள், கர்த்தருடைய வழியை கை கொள்ளும்படிக்காக அர்ப்பணித்து கொண்டிருக்கிறவர்கள். அப்போ என்ன ஆசீர்வாதத்தை கொடுக்கிறாரா? பூமியை நீங்கள் சுதந்திரித்துக் கொள்வீர்கள். பூமியை சுதந்திரித்துக் கொள்வார்கள் என்று சொல்லும் பொழுது மூன்று விதத்தில் அதை நம்ம பார்க்க முடியும். முதலாவது, இந்த பூமிக்குரிய ஆசீர்வாதங்கள். என்னுடைய கடந்து போகிற பாதையில் அன்றாட தேவைகளை கர்த்தர் நிச்சயமாக எனக்கு சந்திப்பார். ஏன்னாக்கா நான் ஆசீர்வதிக்கப்பட்ட சந்ததி, என்னை உயர்த்துகிற தேவன் அவர் தான். ஒரு ஆஃபீஸில் வேலை செய்வீங்க, கம்பெனியில் வேலை செய்கிறீங்க, அல்லது உங்கள் வேலை செய்கிற இடத்துல உங்களுக்கு கீழே இருக்கிறவர்கள் பதவி உயர்வையும் சம்பள உயர்வையும் பெற்று உங்களுக்கு மேலே சென்று விடும் பொழுது உள்ளம் தடுமாறுகிறது, இருதயம் பாரப்பட்டு போய்விடுகிறது. ஆனால் நீங்கள் எரிச்சல் அடைய தேவையில்லை, பொறாமை கொள்ள தேவையில்லை. கர்த்தரை நோக்கி சொல்லுங்க, ஆண்டவரே, நீர்தான் எங்களை உயர்த்துகிறவர், நீர்தான் எங்களுடைய நம்பிக்கை, எங்களை ஆசீர்வாதமான சந்ததியாக ஏற்படுத்தினவர், உமக்கு நான் காத்து கொண்டிருக்கிறேன், நீர் இந்த காரியத்தில் செயல்படுவீர், என்னுடைய நீதி நியாயத்தை நீர் விளங்க பண்ணுவீர், உம்முடைய கிருபையினால என்னை நீர் உயர்த்துவீர் என்று சொல்லி நீங்க சொல்லிட்டு பொறுமையாக காத்து கொண்டிருங்க. உலகத்தார் தங்களுடைய உயர்வுகளுக்காக என்ன பண்றாங்க? தில்லுமுள்ளு காரியங்களை செய்கிறாங்க, தந்திரமான வேலைகளை செய்கிறாங்க, மேல் அதிகாரிகளிடத்துல போட்டு கொடுத்து விடுகிறார்கள், அல்லது மட்டம் தட்டி பேசி தங்களை பெரியவர்களாக உயர்ந்தவர்களாக காட்டிக்கொள்வார்கள். ஆனால் தேவனுடைய பிள்ளைகள் அதையெல்லாம் நம்ம செய்ய தேவையில்லை. கர்த்தரே நம்மை உயர்த்துவார். அவர் உயர்த்தும் பொழுது அதுல ஒரு வேதனையும் இருக்காது, மன மகிழ்ச்சியும் சந்தோஷமும் திருப்தியும் அங்கே உண்டாகும்படிக்காக தேவன் உங்களை உயர்த்தி விடுவார். ரெண்டாவது, பூமியை சுதந்திரிக்கிறது என்று சொல்லும் பொழுது ஒரு வீட்டை தேடிக்கொண்டு இருப்பீங்க. எனக்கு ஒரு நிலம் வேண்டும், வீடு கட்ட வேண்டும் அப்படின்னு சொல்லிட்டு, அல்லது அந்த வீடு விஷயமாக கோர்ட்டில் கேஸு, என்னுடைய நிலத்தை அபகரித்துக் கொள்வதற்காக தந்திரமாக ஆலோசனை பண்ணி கொண்டிருக்கிறார்கள். அப்படிப்பட்ட பாதையில் நீங்கள் கடந்து போவீர்கள்னு சொன்னால் இன்றைக்கு கர்த்தர் நம்மை பலப்படுத்துகிறார். நீங்கள் நீதிமானுடைய சந்ததியாக இருக்கிறீங்க, நீங்கள் ஆசீர்வதிக்கப்பட்ட சந்ததியாக இருக்கிறீங்க. கர்த்தரே உங்கள் சார்பில் செயலாற்றுவார். நீங்கள் சாந்தமாக அவருடைய பாதத்தில் கர்த்தருக்கு நீங்கள் காத்துக்கொண்டு அவருடைய வழிகளை கை கொள்ளுகிறவர்களாக இருக்கிறபடினால கர்த்தரே இந்த காரியத்தில் உங்களுக்காக யுத்தம் பண்ணுவார். உங்களுக்கு உரியதை ஒருவரும் அபகரித்து கொள்ளாதபடிக்கு கர்த்தர் அதை பாதுகாப்பார். ஒரு சில ஊழியர்கள் கூட ஆராதனை நடத்தி கொண்டிருக்கிற இடம் வாடகை எடுத்து நடத்தி கொண்டிருப்பாங்க. திடுதிடுப்புன்னு ஓனர்கள் ஒரு வாரத்தில் இடத்தை காலி பண்ணணும், ஒரு மாசத்துல இடத்தை காலி பண்ணணும்னு சொல்லும்பொழுது எங்கே போகிறது ஏதா போகிறதுன்னு சொல்லி தவித்து கொண்டு இருப்பார்கள். ஆனால் கர்த்தர் சொல்கிறார், நீங்கள் பூமியை சுதந்திரித்துக் கொள்வீர்கள்.
சொந்தமான இடத்தை வாங்கும்படிக்காக செய்வார். அதில் ஆசீர்வாதமான ஆலயத்தை கட்டி எழுப்பும்படிக்காக கர்த்தரே உங்களை பலப்படுத்துவார். அதற்கான பொருளாதாரத்தை இயற்கைக்கு அப்பாற்பட்ட விதத்தில் அவரே சந்திக்கும்படிக்காக செய்வார். அவர் இன்றைக்கு வாக்கு பண்ணுகிறார், நீங்கள் பூமியை சுதந்திரித்துக் கொள்வீர்கள். மூன்றாவது, பூமியை சுதந்திரித்துக் கொள்வீர்கள் என்று சொல்லும் பொழுது நித்திய ஜீவனை, பரம ராஜ்யத்தை, பரலோக தேசத்தை நீங்கள் சுதந்திரித்துக் கொள்வீர்கள். ஏன் அப்படின்னு சொன்னால், நீங்கள் நீதிமான்கள், அவருடைய வழியை கை கொள்ளுகிறவர்களாக இருக்கிறபடினால இந்த பூமியில் நீங்கள் எதை சுதந்திரிக்கிறீர்களோ இல்லையோ, பரம தேசத்தை, பரம கானானை சுதந்திரிக்கும்படிக்காக தேவன் பண்ணிவிடுவார். நம்ம அர்ப்பணித்து ஜெபிக்கலாமா? எங்களை அதிகமாய் நேசிக்கிற எங்கள் அன்பு பரலோக பிதாவே, இந்த நாள் இந்த வார்த்தையின்படியே உம்முடைய பிள்ளைகள் எங்களோடு இணைந்து ஜெபிக்கிறவர்கள் பூமியை சுதந்திரிக்கிறவர்களாக நீர் உயர்த்துவீராக. நீர் உயர்த்தும் பொழுது நீர் கொடுக்கிற ஆசீர்வாதத்தில் வேதனை இல்லை, அங்கே சந்தோஷமும் மகிழ்ச்சியும் உண்டாகி இருக்கும் என்று சொல்லி சொன்னீரே. கர்த்தாவே, துன்மார்க்கருடைய வழிகளில் செல்லாமல் கர்த்தருடைய வழியை கை கொண்டு நடக்க எங்களை நீர் பலப்படுத்துவீராக. உம்முடைய கிருபைக்கு ஒப்பு கொடுத்து ஜெபிக்கிறோம் இயேசுவின் நாமத்தினால் பிதாவே, ஆமேன்.